தமிழக முதல்வர் யூரோப் டூர் போயிருக்காரு, எஸ்பெஷலி ஜெர்மனுக்கு போயிருக்காரு. அங்கே அவருக்கு வந்து அவரோடு பயணித்த அமைச்சரே போய் அவருக்கு முன்னால் இறங்கி பூங்கொத்து கொடுத்த அந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம். தமிழ் சமூகம் கம்யூனிட்டி வந்து டயஸ்போரா அவருக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்ததாக சொன்னார். அதுக்கப்புறம் ஜெர்மனில் இருக்கிற கொலோன் அப்படின்னு ஒரு யூனிவர்சிட்டி, அங்கே வந்து தமிழ் துறை இருக்கிறது, இந்த லைப்ரரிக்கெலாம் போய் விசிட் பண்ணார். கடைசியில் பார்த்தா அந்த லைப்ரரியில் விரித்து வச்சிருந்த புத்தகத்தெல்லாம் பார்த்தா ஈவியரா, அண்ணாதுரை, இவங்களோட கலைஞர், இவங்களுடைய புத்தகங்கள் தான் இருந்தது. அதை கூட அண்ணாமலை கிண்டலாக 3 மாதத்துக்கு முன்னால் கடந்த டிசம்பர் போது இழுத்து மூடப்பட்ட லைப்ரரியில் இவருக்கு என்ன அங்கே வேலை அப்படிங்கிறது மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்கு தொடர்ந்து இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன கேட்டிருக்காருன்னா, இவர் 2-3 கம்பெனிகளோடு நாங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கோம், அதனால் ஒரு 7000 பேருக்கு வேலை கிடைக்கும், 3200 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டு அவங்க தமிழகத்தில் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 3 கம்பெனிகள் ஒன்று முக்கியமாக அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த ஒரு கம்பெனினா இங்கே போகிற வழியிலே கிண்டி, இவர் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் கிண்டியில் ஒரு கம்பெனி இருக்குது, இன்னொன்று தரமணியில் இருக்குது, இன்னொன்று வெங்கல் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்குது. இங்கே வந்து மெட்ராஸ்லேயே அவர் வீட்டுக்கோ சித்தரஞ்சன் சாலைக்கோ இல்லை செக்ரட்டரியேட்டுக்கோ கூப்பிட்டு சைன் பண்ண வேண்டிய எம்ஓயுவை எதுக்கு ஜெர்மனியில் போய் போடணும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் கேட்டிருக்காரு. மாறாக வெளிநாடுகளுக்கு செல்லாமலே உத்தரப்பிரதேசத்தில் பெரிய அளவுக்கு வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குது, மகாராஷ்டிராவில் கோடிக்கணக்கில் கொட்டியிருக்கிறாங்க. இதை கம்பேர் பண்ணுறப்ப இவர் எதுக்கு போய் இவர் போகிறதுக்கும் தமிழகத்துடைய கட்டமைப்புக்கு தகுந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லையே அப்படிங்கிறது மாதிரி ஒரு விமர்சனம். இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க முதல்ல சொன்னீங்க, அந்த எப்படி அவர் வெளிநாட்டு டூரை பற்றிலாம் சொன்னீங்க. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே கான்கிரீட் ரோடு போட்டு வயக்காட்டில் நடந்து போய் அதை இந்த போட்டோ ஷூட் எடுத்தப்பட்ட அந்த திறமை உள்ளது நம்ம சிஎம்க்கு.
கரம்பங்காட்டிலேயே அவர்.
ஆமா, கரும்பு காட்டிலேயே. அதே போல ஆட்சிக்கு வந்த பிறகு பாருங்க, எத்தனை சைக்கிள், அது ஒரு போட்டோ ஷூட்டு, டீ கடையில கிளாஸ் குடிக்கிறது, ஏழை குழந்தையை கட்டி தழுவி உணவு ஊட்டி, இதெல்லாம் எவ்வளவு போட்டோ ஷூட் எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமிக்க ஒரு நாடக கம்பெனியுடைய தலைவரா இருக்கார். அதனால அவருக்கு வந்து இங்க மட்டும் இல்ல, ஜெர்மனி எந்த ஊர்ல போனாலும் இதே போல நாடகம் போடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உண்டு என்பதை நிரூபிச்சிருக்காரு. இந்த நீங்க கேள்வி கேட்டீங்க, நயினார் நாகேந்திரன் கேட்ட கேள்வி நீங்க கேட்டீங்க. நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சில பேர் சொல்றாங்க. அதாவது எந்த வெளிநாட்டு முதலீடும் வரல, வந்ததா கணக்கு காமிக்கணும் இல்லையா? கணக்கு காமிக்கிறதுக்கு இப்படி ஒரு டூர் போன மாதிரி ஒரு கணக்கு காமிச்சு பாருங்க, இத்தனை நீங்க சொன்னீங்கல்ல, அந்த புள்ளி உரம் கொடுத்தாச்சு. அப்போ பாமர மக்கள் என்ன நினைப்பா, விசில் அடிக்கக்கூடிய 200 ரூபாய் ஊபீஸ் ஓஹோ பண்ணிருக்காங்க, எழுதுறதுக்கு பல பத்திரிகையாளர் இருக்காங்க, எழுதுவாங்க. இது ஒண்ணு. அதாவது வேலை செய்யாமலேயே வேலை செஞ்சதா ஒரு கணக்கு காட்ட முடியும். ரெண்டாவது, குடும்பத்தோட ஃபாரின் டூர் போயிட்டு அப்படியே மருத்துவ சில சிகிச்சையில மேற்கொண்டார் என்று சொல்றாங்க. நல்ல ஹெல்த் நல்லா இருக்கட்டும், நீடூழி வாழட்டும், நலம் பெறட்டும். நம்ம வரி பணத்துல அவர் போய் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டோம், நாம் ஒன்றும் ஆட்சேபனை சொல்லலை.
ஏன்னா இதே போல பார்த்தீங்கன்னா முரசொலி மாறன் வந்து மருத்துவமனையில சிகிச்சை எடுக்கும் வரை கூட்டணி உறவு தொடர்ந்து கொண்டே இருந்தது. இறந்து போனோடனே கூட்டணி பிரிந்து விட்டது. இதெல்லாம் வந்து திமுக பாரம்பரியத்துல வந்த ஒரு அரசு பணத்தில் மருத்துவ சிகிச்சை இதெல்லாம் அவங்களுக்கு பாரம்பரியத்துல வந்த ஒரு பழக்கம், நம்ம தப்பா சொல்லல. ஆனா இப்ப பாருங்க, இதுலயே வந்து நிறைய காமெடி. தமிழக மக்கள் வந்து இத்தனை ஒரு என்ன சொல்றது, விடியல் வரும் என்று நினைத்து ஏமாந்து இருளிலே மூழ்கி இருக்கக்கூடிய சமயத்துல கூட வந்து அவங்க சிரிக்கணும், காமெடி மூலமாக அவங்க வந்து மகிழ்வித்து அவங்க மனக்கவலை போக்கணுங்கிறதுக்காக அந்த காமெடிக்கு பஞ்சமில்லாம நடந்துக்கிறாங்க. இவர் அங்க போய் ஜெர்மனுக்கு போனதுனால ஜெர்மன் இந்திய உறவில் வந்து ஒரு பெரிய ஒரு புதிய மைல்கல் எட்டப்பட்டுள்ளதாக வந்து அறிக்கை வேற விட்டுருக்காங்க. இதை எதை வச்சு எப்படி சிரிக்கிறது எனக்கு தெரியல. ஒரு வெளிநாட்டு நம்ம நாட்டினுடைய foreign minister, external affairs minister, அவர் ஜெர்மனிக்கு போனாதான் அப்படிப்பட்ட ஏற்படும். அந்த மாதிரி பல விஷயங்கள் பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்பட்டது, உறவு சீர்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிஎம் அங்க போனாலும், ஒரு அமைச்சர் அங்கிருந்து போனாலும் இந்த மாதிரி ஒருங்க எப்படி யாரு எப்படி சிரிக்கிறது தெரியல. அதான் நம்ம யாராவது நீங்க இப்ப ஏதாவது போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு ஊருக்கு நீங்க போறீங்க, இவர் கூட கௌதம் கூட போயிருந்தார், ShreeTV Gautham வந்து தாய்லாந்துக்கு போயிருந்தார். அவங்க நிகழ்ச்சி ஹிந்து அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டு கான்ஃபரன்ஸுக்கு போய் பேசிட்டு இருந்தார்.
கான்ஃபரன்ஸ்
அப்ப அவர் வந்துட்டு இந்தியா தாய்லாந்து உறவு சீர்படுவதற்காக நான் வந்து நாங்க பெரிய பங்காற்றினேன்னு சொன்னா எந்த அளவுக்கு வந்து அது ஒரு காமெடியா இருக்குமோ அதுக்கு சற்றும் குறையில்லாத ஒரு காமெடி பீஸா இந்த அறிக்கை விட்டுருக்காங்க. அதனால இதுதான் வந்து மக்களை இப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். எப்படின்னா இதே போல உக்ரைன் வார் நடந்தப்ப மீட்பதற்காக ஸ்ரீடிவில போட்டு நம்ம பிரதாப் அந்த டெக்னிக்கல் சப்போர்ட்ல இருக்கார் பிரதாப், ஒரு அழகா ஒரு ஷார்ட் போட்டுப்பார், போட்டு கலாய் கலாய் கலாய்ச்சிருப்பார்.
நாங்கள் தான் அழைச்சிட்டு வந்தோம்.
நீங்க பார்த்தா புரியும் எந்த அளவுக்கு தமிழக மக்களை முட்டாள்கள் என்று நினைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னோம்னா என்ன வேணா சொல்லுவாங்க என்பதற்கு இதுதான் உதாரணம். இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதுக்கு முன்னால பாருங்க, இதே போல துபாய்க்கு போனார். கேரளால உள்ள லூலு மார்ட்டை இங்க கொண்டு வரதுக்கு துபாய்க்கு போய் ஒப்பந்தம் போடுறார். அப்ப பல பேர் கேள்வி எழுப்பினாங்க, இது என்ன எதுக்கு அந்த மாதிரி பண்ணணும்? சில பேர் ஒரு சந்தேகத்தை கிளப்பினார்கள், ஏதாவது பணம் அப்படி போயிட்டு வருதோ இப்படிலாம் இருக்கலாமே, ஏன் அங்க போய் பண்ணணும், இப்படிலாம் பல பேர் கேள்வி எழுப்பினார்கள்.
ம்
ஆனா அந்த கேள்வி எதுக்கும் அவர் பதில் சொல்லவில்லை. இப்ப இதே போல இந்த லூலு மால் வந்த போது பல சில்லறை வர்த்தகங்கள் பாதிக்கப்படும் என்று சொல்லி யாரும் குரல் எழுப்பல. இப்ப பாருங்க, விக்ரமராஜா என்ன பண்ணிருக்காரு, டிமார்ட்டுக்கு எதிராக வந்து திருச்சியில போய் பெரிய அளவு போராட்டம் நடத்திருக்காரு. ஏன்னா டிமார்ட் வரக்கூடிய காரணத்தினால சில்லறை வர்த்தகம் பாதிக்கப்படும், லூலு மால் வந்து பாதிக்கப்படாதா?
பாதிக்கப்படும்.
அப்ப எதெல்லாம் வந்து இந்த குடும்பத்தினுடைய முதலீடு இருக்கிறதோ அந்த கம்பெனி வந்தால் சில்லறை வர்த்தகம் பாதிக்கப்படாது.
இவ்வளோ வந்து ஆட்சியருக்கு லாபம் தானே.
அப்படி எடுத்துக்கணுமா? எந்த அளவுக்கு பாருங்க உங்களுடைய அந்த இவங்களை எதிர்க்கக்கூடிய குழு கூட இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்காங்க. அந்த குழுக்குள்ளார ஒண்ணு ஏதோ சில டீலிங் இருக்கும் போல இருக்கிறது. அதனால மக்கள் வரிப்பணத்தில் இதே போல வெளிநாட்டு பயணம் என்பது போல செய்து மக்கள் வரிப்பணத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். விளம்பரத்தின் மூலமாக மக்களை ஒரு குறிப்பிட்ட சாராரை நம்ப வைப்பதற்கான ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர இதில் பெரிய லாபம் எதுவும் இல்லை. நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க, இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் உத்தரப்பிரதேசமும் மற்ற மாநிலங்களும் மத்திய பிரதேசத்துல அடுத்த நீங்க கடைசி செய்தியா சொல்லியிருக்கீங்க சிப் டெவலப்மெண்ட் பத்தி, கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட பிரம்மாண்டமான electronic related industry start ups வந்து கடந்த சில ஆண்டுகள் மத்திய பிரதேசத்துல வந்திருக்கு. யாருக்கும் தெரியாது, பேப்பர்ல பார்த்தா இங்கிலீஷ் மீடியால வந்திருக்கிறது. சத்தப்படம் பண்றாங்க. யூபியில இதே மாதிரி நீங்க பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு 5லிருந்து 10 ஆண்டுகளை பார்த்தா யூபி வந்து பெரிய அளவுக்கு போயிடும். நம்ம நாட்டிலே பெரிய மாநிலம் 1 ட்ரில்லியன் தாண்டக்கூடிய அளவுக்கு போகும். அந்த அளவுக்கு உள்கட்டமைப்பு ஆரம்பித்து ஏராளமான இண்டஸ்ட்ரீஸ்
தமிழகத்தோட ஒன் டைம் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு
கொண்ட மாநிலம். அதுக்கு என்ன ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, அது யூபி மாநிலத்தில் எந்த போர்ட்டும் இல்லை. அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். தமிழ்நாட்டில் ஒரு போர்ட் இருப்பது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். நிறைய போர்ட் இருக்கிறது, குறிப்பாக சென்னை அண்ட் தூத்துக்குடி இருப்பது பெரிய பிளஸ் பாயிண்ட்.
தூத்துக்குடி.
கடற்கரை இல்லை. அதனால நீங்க ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வந்தால் கூட நீங்க வேற இடத்துக்கு கொண்டு போய் தான், கல்கத்தாக்கு எடுத்து போனாலும் ஒடிசால எங்கேயா எடுத்துட்டு போய் தான் ஷிப்மெண்ட் பண்ண முடியும். ஆனால் இதெல்லாம் நேச்சுரலா இப்படிப்பட்ட வாய்ப்பு இருந்தும் கூட தமிழகம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஏதோ ஒரு காலத்துல குண்டு செட்டில குதிரை ஓட்டுற சொல்லுவாங்க, ஏதோ ஒரு காலத்துல செய்த ஒரு சாதனைகளை வைத்துக் கொண்டு இன்றைக்கு அதே திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. மக்கள் வரிப்பணம் வீணாகி கொண்டு இருக்கிறது.